சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் மார்க்கம் தொடர்பான பல்வேறு பிரச்சாரங்களை நீங்கள் செய்வதை அறிவீர்கள். ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் இறையச்சத்தோடு தங்களுடைய இறைப்பணியை அமைத்துக் கொள்வதற்காகவும் மார்க்க சிந்தனையை மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. உங்களுக்கான 11வது கேள்வி, உயிரினங்களிலேயே அல்லாவிடம் மிகவும் கெட்டவர்கள் யார்? ஏ வழிகெட்டவன், பி இறை மறுப்போர், சி நயவஞ்சகன், டி கிறிஸ்தவர்கள்.
உயிரினத்திலே அல்லாஹ் வாழ்றதுலயே யாரு ரொம்ப கெட்டவங்க யாரு?
உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now.
வழி கெட்டவங்களா, இறை மறுப்பவரா, நயவஞ்சகனா, கிறிஸ்தவர்களா? மிகவும் கெட்டவர் நயவஞ்சகன். சி நயவஞ்சகர். ஆப்ஷன் சி நயவஞ்சகர்.
நயவஞ்சகன் கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா? உங்களுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை. தவறான பதில் சொன்னீர்கள் என்றால் இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் வெளியேறி விடுவீர்கள்.
வழி கெட்டவங்க கிடையாது. சரிதானே? கன்ஃபார்ம் லாக் பண்ணிக்கலாங்கிறாரு அவர். நயவஞ்சகன் தான்.
அவரு கடிமா என்ன சொல்றாரு?
சரிதான், நயவஞ்சகன் தான்.
நயவஞ்சகன் தானா? ரெண்டு பேரும் ஒரே முடிவுக்கு வருகிறீர்கள். கவிடஜி சி நயவஞ்சகன் என சொல்லியிருக்கிறார்கள்.
இறை மறுப்பு தவறானது,
நயவஞ்சகன் என்பது தவறான விடை. இறை மறுப்போர் என்பதே சரியான பதில். இதற்கு ஆதாரம் அல் குரானில் 8வது அத்தியாயம் 55வது வசனமாக இது இடம்பெற்றிருக்கிறது.
ஷிர்க்.
நிச்சயமாக அல்லாவிடத்தில் உயிரினங்களில் மிகவும் கெட்டவர்கள் நிராகரிப்பவர்கள் தாம் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். ஆதாரம் அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 55வது வசனம்.
இதுவரை மிக சிறப்பாக பதில்கள் அளித்து வந்தீர்கள். ஒரு சின்ன தடுமாற்றம், கொஞ்சம் மசூரா பண்ணியிருந்தால் சரியான பதிலை சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் வெகு தூரத்தில் இருந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று பல்வேறு மார்க்கம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலளித்த உங்களுடைய மார்க்க ஆர்வத்தை நாம் மேலும் மேலும் சிறக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பணியை மேலும் மேலும் சிறக்கட்டும். 2000 தவறான கேள்வி சொன்னால் விடை பதில் போயிருக்கும், அந்த பரிசு போயிடும். இன்ஷா அல்லாஹ் பங்கேற்றதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய பரிசு. சொல்லுங்கள் வெல்லுங்கள் மார்க்கம் தொடர்பான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நம்மோடு பதிலளிக்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் ஃபைசல் ரஹ்மான் மற்றும் சிராஜுதீன், கோவை மாநகரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். சிராஜுதீன் பாய், என்ன பண்றீங்க?
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பிசினஸ் மேன். நீங்க
நானும் பிஸ்னஸ் மென்ஸ் வேர் ஷாப் வச்சுருக்கேன்.
கொஸ்டின் எல்லாம் தயாரா இருந்திருக்கீங்க.
இன்ஷா அல்லாஹ்.
நேரமின்மை, மிக சிறப்பாக விரைவாக செல்வோமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். யோசிச்சு சொல்லுங்க. உங்களுடைய முதல் கேள்வி, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபிசீனியாவில் பார்த்த ஆலயத்தின் பெயர் என்ன? ஏ தாரியா, பி மரியா, சி மாரியா, டி மரியா. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
ஆனா இருக்கும். சி.
சி.
C.
C கரெக்டா போயிடலாமா?
C Maria.
C Maria.
Computer G, C சரியான பதிலா? சி சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 1341வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, அரஃபா தினத்தில் யார் அனுப்பிய பானத்தை குடித்து தான் நோன்பில்லை என்பதை நபிகளார் காட்டினார்கள்? ஏ உம்முல் ஃபலல் ரலியல்லாஹு அவர்கள், பலல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள்.
ஏ உம்முல் ஃபலல் ரலியல்லாஹு.
ஏ கன்ஃபார்மா லாக் பண்ணிடலாமா?
கன்ஃபார்ம் லாக் பண்ணு.
ஏ சரியான பதிலா கம்ப்யூட்டர் ஜி? ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 1658வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, தன் பிள்ளைக்கு தர்மம் செய்ததற்கு சாட்சியாக நபிகளார் இருக்க வேண்டும் என்று கோரியவர் யார்? ஏ அம்ரா பின் ரவாஹா ரலியல்லாஹு, உம்மு தர்தா ரலியல்லாஹு, உம்மு தஹதா ரலியல்லாஹு, பி பின் ரபி ரலியல்லாஹு. உங்களுடைய பதில்
A Amra bin Rawaha.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஏ சரியான பதிலா?
சரியான பதில்.
கம்ப்யூட்டர் ஜி, ஏ சரியான பதில். இதற்கு ஆதாரம் புகாரியில் 3325வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, மறுமையில் யாருக்கு மிக சிறந்த கைக்குட்டை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி சஅத் பின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
D Saad bin Muadh ரலியல்லாஹு அன்ஹு.
D
D.
D D D doctor D.
கன்ஃபார்மா?
Saad bin Muadh.
Lock பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடுறோம்.
கம்ப்யூட்டர் ஜி, சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் புகாரியில் 2615வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொள்ள புறப்பட்ட போது எந்த இடத்தில் நோன்பை விட்டார்கள்? A Atif, B Katif, C Karib, D Yadib.
B கத்தீத்.
B Kadeed. கரெக்டா? லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? பி சரியான பதில். இதற்கு ஆதாரம் புகாரியில் 2953வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஆறாவது கேள்வி, ஹுதைபியா உடன்படிக்கையில் 2 முறை நபிகளாரிடம் உறுதிமொழி அளித்தவர் யார்? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, சலமா பின் அஹ்வா ரலியல்லாஹு அன்ஹா, அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அபு அக்வா ரலியல்லாஹு.
ஆப்ஷன் பி சலமா பின் அக்வா ரலியல்லாஹு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பி லாக் பண்ணிடலாமா?
பி லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் பி லாக் பண்ணுங்க. பி சரியான பதில். அதற்கான ஆதாரம் புகாரியில் 2960வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஃபைசல் ரஹ்மான் மற்றும் சிராஜுதீன், உங்களுக்கான ஏழாவது கேள்வி, அனைத்து கட்டளைகளையும் முழுமையாக நிறைவேற்றியவர் என்று புகழப்பட்டவர் யார்?
சிராஜ்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், டி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உங்களுக்கான நேரம்.
ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
போயிடலாமா?
சூப்பர்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ சரியான பதிலா? ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 124வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. உங்கள் முதல் சுற்றுக்கான இறுதி கேள்வி, எட்டாவது கேள்வி, எந்த தொழுகையை விட்டவரின் அமல்கள் அழிந்துவிடும்? ஃபஜர் தொழுகை, அசர் தொழுகை, ஃபஜர் இஷா, இஷா தொழுகை. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
பி அசர் தொழுகை.
பி அசர் தொழுகை.
அசர் தொழுகை.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
இறுதி கேள்வி முதல் சுற்றின்.
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி பி அசர் தொழுகை.
லாக் பண்ணிடலாம்.
கன்ஃபார்மா? கன்ஃபார்ம். சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 553வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் முதல் சுற்று நிறைவு பண்ணியிருக்கிறீங்க. இப்ப இரண்டாவது சுற்று, இதுல வந்து உங்களுக்கு 3 கேள்விகள் கேட்கப்படும். அதுல 50-50 ஆப்ஷன் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மிக சிறப்பாக முதல் சுற்றை நிறைவு செய்து இரண்டாவது சுற்றில் சகோதரர் சிராஜுதீன் மற்றும் ஃபைசல் ரஹ்மான் அவர்கள் இரண்டாவது சுற்றிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான இரண்டாவது சுற்றின் 9வது கேள்வி. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, உபதா பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு.
சி. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு.
உபதா பின் சாமித் கன்ஃபார்மா? சியா லாக் பண்ணிடலாமா?
கன்ஃபார்ம். லாக் பண்ணிடலாம்.
இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்னால் குர்ஆன் தமிழாக்கம் உங்களுக்கு அன்பளிப்பாக கிடைக்கும். தவறாக சொன்னால் சிறப்பு பரிசோடு வெளியே செல்வீர்கள். லாக் பண்ணிக்கலாமா?
லாக் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பேரும் மசோரா பண்ண மாதிரியே தெரியல, அவ்வளவு சீக்கிரமே தெரியலையே, பரவாயில்லையா?
இல்ல, சுபாதா பின் சாமித்.
சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் புகாரியில் 2924வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர்கள் 9 கேள்விகளுக்கு பதில் சொல்லி அல் குர்ஆன் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். அவர்களுக்கான 10வது கேள்வி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வராமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற போது அவர்களை அழைத்து வந்தவர் யார்? மிஸ்தக் ரலியல்லாஹு அன்ஹு, அபு சுபயான் ரலியல்லாஹு அன்ஹு, சபுவான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுடைய பதில். Time start.
C Safwan bin Muattal.
Safwan bin Muattal கன்ஃபார்மா?
Muattal. கன்ஃபார்ம்.
10வது கேள்வி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்களா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 2661வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர்கள் 10 கேள்விகளுக்கு பதில் சொல்லி 1000 ரூபாயை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான 11வது கேள்வி. ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பாக எழுதியவர் யார்? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, சைத் பின் ஹாரிஷா ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுடைய பதில்
பி அலி ரலியல்லாஹு அன்ஹு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
யோசிக்காம சொல்றீங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு.
50-50 ஆப்ஷனும் இருக்கு. 50-50 ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு.
இல்ல,
அடுத்ததுல பயன்படுத்த முடியாது.
இல்ல, 3 முடிச்சு.
பி கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பி சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 2698வது ஹதீஸாக இடப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க இரண்டாவது சுற்றையும் நிறைவு செய்து விட்டீர்கள். மொத்தம் 2000 ரூபாயை நீங்க அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடரும். சகோதரர் சிராஜுதீன் அவர்களும் சகோதரர் ஃபைசல் ரஹ்மான் அவர்களும் மிக சிறப்பாக பதிலளித்து வருகிறார்கள். இதுவரை 11 கேள்விகளுக்கு பதிலளித்து 2000 ரூபாய் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான பணி இரண்டாவது கேள்வி. சிராஜுதீன் பாய்,
சொல்லுங்க.
நீங்க தாயா இருக்கீங்களா?
சிராஜுதீன் இல்லையா? ஆமாம்.
உங்களுடைய கடைசி ஜும்மா என்ன தலைப்பில் பேசினீர்கள்?
ரமலானுக்கு தயாராக, ரமலானுக்கு தயாராக இருக்கும்.
ரமலானில் தயாராகுங்கள். சொல்லுங்க, ரமலான்ல தான் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பாக போது, என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
ரமலான் இன்ஷா ரமலான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கிது. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு இந்த வருஷத்துல கொடுத்துருக்கான். அது இது போன்ற நல்ல ஒரு விஷயங்களை ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியை குறிப்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கொஞ்சம் டிஃப்ரெண்டான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளையும் குர்ஆனுடைய வகையும் எந்தெந்த வகையெல்லாம் அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அந்தந்த வகையெல்லாம் ரீச் பண்ணக்கூடிய வகையில் இது போன்ற ஒரு டிஃப்ரெண்டான நிகழ்ச்சியெல்லாம் செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் இந்த ரமலானில் கிடைக்குது. இது இல்லாமல் இபாதத்துகள், குர்ஆனுடைய காரியங்கள் என்று இபாதத்துகள் முழுக்க முழுக்க இபாதத் செய்வதற்கும் மார்க்க கல்வியை பெருக்குவதற்கும் உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான். அந்த ரமலானை நாம சரியான முறையில் பயன்படுத்தணும். அதுக்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம்.
நீங்க என்ன தலைப்பு தாயா? நீங்க என்ன தலைப்பில் பேசுனீங்க?
ஆமா, தாய் அதங்க போயிருக்கேன். இந்த ரமலானை பயன்படுத்தி இறையச்சத்தை பேணுவோம்.
ரமலானின் 3 பத்துகள் சிறப்புக்குரியது.
3.
இது மூன்றாவது பத்தில் உங்களுடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பு என்ன சொல்வீர்கள்?
ரமலானுடைய நோக்கம் திருமறையில் அல்லாஹ் சொல்லும் போது நோன்பை கடமையாக்குற நோக்கமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படை இறையச்சம் தான். கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட இடத்துல இறையச்சத்தை பத்தி பேசுறான். அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையில வந்துட்டாலே பாதி தவறுகள் நம்ம வாழ்க்கையில இருக்காது. அப்படியே தவறுகள் செய்யக்கூடியவர்களா இருந்தாலும் அதுல இருந்து மீள்வதற்கான அனைத்து வேலைகளும் செய்வோம். அந்த மாதிரி அந்த இறையச்சத்துக்காகத்தான் பல்வேறு அமல்கள், பல்வேறு வணக்க வழிபாடுகள், நோன்பா இருக்கட்டும் அல்லது ஹஜ்ஜுடைய நோக்கம், குர்பானியுடைய நோக்கம் என்று இறையச்சத்தை மையமா வச்சுதான் அல்லாஹ் இது போன்ற அமல்களை எல்லாம் தந்திருக்கான். எனவே அந்த அமல்களை நோன்பு மட்டும் நோட்டுட்டு போகாம, ஏதோ பசித்திருக்காம அந்த எதற்காக அந்த நோன்பு தந்ததோ அதற்கான பயனையும் நாம அடையணும்.
சரி சரி, உங்களுக்கான 12வது கேள்வி.
இறையச்சம் தான் அதற்கான அடிப்படை.
20 நாட்கள் நபிகளாரிடம் இருந்து மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்ட நபித்தோழர் யார்?
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாலிக் பின் ஹுவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாதி பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஆப்ஷன் சி மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
சரியான பதிலா?
சரியான பதில்.
லாக் பண்ணிடுவோமா?
லாக் பண்ணிடலாம்.
உங்களுக்கான 12வது கேள்வி. கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 628வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான 13வது கேள்வி. இதுவரை நீங்கள் 3000 ரூபாய் பரிசு பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான 13வது கேள்வி. சகோதரர்கள் 4000 ரூபாய் வெல்லப் போகிறார்களா அல்லது மார்க்க சிந்தனையோடு வெளியே செல்ல போகிறார்களா?
கேள்வி பார்த்து முன்னாடி போன ஃப்ரெண்டு ஆடியன்ஸ் ஆப்பில் இல்லை வந்து
ஆமா, இதில் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
போன் ஆஃப் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேன்னு சார்.
போன் ஆஃப் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் இல்லை, ஆடியன்ஸ் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கான 13வது கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களின் நடவடிக்கை கண்காணிக்க யார் தலைமையில் உளவு பிரிவை அனுப்பினார்கள்? காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி பின் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா பின் ஜஹ் ரலியல்லாஹு அவர்கள், ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சிங்களா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களின் நடவடிக்கை கண்காணிக்க யார் தலைமையில் உளவு பிரிவை அனுப்பினார்கள்?
கன்ஃபார்ம் தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஆடியன்ஸ் போல் சகோதரர்கள் உங்களுடைய உதவியை நாடி இருக்கிறார்கள். ஏ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் என்பவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். பி அலி பின் அபு தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் என்பவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். சி அப்துல்லா பின் ஜஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். டி சைது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். இரண்டா ஒன்றா? ஜி ஏவிற்கு ஒன்றும் இல்லை, பிக்கு 3, சிக்கு 3, டி 1. ரொம்ப இக்கட்டான ஒரு வாக்கெடுப்பா? பதில் அப்படி வந்திருக்கா? ரொம்ப முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இது 13வது கேள்வி உங்களுக்கு.
C Abdullah bin Jahsh. Audience Jahsh.
Abdullah bin ஜஹ்ஸ் கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இது இப்னு ஹிஷாம் பாகம் 1 பக்கம் 602 ஆதாரம் இருக்கிறது. இதுவரை நீங்கள் 13 கேள்விகளுக்கு பதில் சொல்லி 4000 ரூபாயை வென்றிருக்கிறீர்கள். ரொம்ப இலகுவா கம்ப்யூட்டர் ஜி கேள்வி கேட்கிறாரோ?
ரொம்ப கஷ்டமா இருக்காது,
கஷ்டமான கேள்விகள் தான்.
கம்ப்யூட்டர் ஜி உற்சாகமா கேள்வி கேளுங்க.
கொஞ்சம் ஈஸியா போடுங்க.
சகோதரருக்கான மூன்றாவது சுற்றின் இறுதி கேள்வி. இந்த கேள்வியை நீங்கள் பதிலளித்தீர்கள் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியில் இரண்டாவது நபராக நீங்கள் முழுமையான பரிசை வெல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தவறான பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் வெளியே சென்று விட நேரிடும். உங்களுக்கான 14வது கேள்வி, எந்த வார்த்தையை கூறினால் சுவனத்தில் ஒரு ஈச்ச மரம் நடப்படும்? சுபஹானல் அலீம், சுபஹான் அல்லாஹ், லாஹிலாஹ இல்லாஹு, சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி.
ரெண்டுல ஒண்ணு.
உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஆனால் சரியான பதிலை இதுவரை சொல்லி வந்திருக்கிறீர்கள். வெற்றி பெற்றால் 5000 ரூபாய் உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும்.
வேண்டாம்.
இந்த நிகழ்ச்சியில் இறுதி கேள்வி வரை வந்த
இந்த கேள்விக்கு வாபஸ் வாங்க.
வாபஸ் வாங்கிறீங்களா?
நான் அந்த கேள்விக்குள்ள போகல, நாங்க ஸ்டாப் பண்ணோம்.
ஸ்டாப் பண்ணிக்கிறீங்களா? நிகழ்ச்சியிலிருந்து வெளியே இருக்கிறீங்களா? நல்லா பதில் சொல்லிட்டு வந்தீங்களாங்க.
இதுல கொஞ்சம் ஒரு ஃப்ளூக்ல சொல்ற மாதிரி தெரியுது. இந்த நேரத்துக்கு
5000 ரூபாய் பரிசு வேண்டாமா?
ஃப்ளூக்ல சொல்ற மாதிரி சில கோவை மாநகரம் சார்ந்த ரெண்டாவது பரிசோட போவோம்.
வாங்கணும் அப்படிங்கிற பெருமையோடு செல்கிறீர்கள்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் போயிருக்கல, ரெண்டாவது பரிசு சொல்ல போவோம்.
ரெண்டாவது பரிசு நீங்களே வாங்கலாம்னு பாக்குறீங்களோ?
ஆமா, இது ஃப்ளூக்குக்குள்ள போக வேண்டாம்.
எது சரியான பதில்? உங்களுடைய சாய்ஸ் எது?
ஏ.
சுபஹானல் அலீம் சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி தவறான பதில். நீங்கள் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியதால் உங்களுக்கான பரிசு 4000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கப்படும். சரியான பதில் டி ஆப்ஷன், சுபஹானல்லாஹி அலீம் வபிஹம்திஹி. இதற்கு ஆதாரம் திருமதியில் 3464வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மார்க்கம் சம்பந்தமான கேள்வி பதிலுக்கு விடையளித்தீர்கள். உங்களுடைய மார்க்கம் தேடல் மீண்டும் மீண்டும் மிக சிறப்பாக அமைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக பதில் சொல்லிய சகோதரர்களுக்கு 4000 ரூபாய் அன்பளிப்பாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து சகோதரர் யூசுப் அவர்களும் சகோதரர் ஜாக்கிர் ஹுசேன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். அவருக்கான முதல் கேள்வி, பத்ர் போரின் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த பொருள் எது? ஏ இளமையான ஒட்டகம், பி வயதான ஒட்டகம், சி வயதான குதிரை, டி இளமையான குதிரை. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
பி வயதான ஒட்டகம்.
வயதான ஒட்டகம்.
ஆமா.
பி சரியான பதில். இது புகாரியில் 3901வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, சுலைமான் நபியின் மரணத்தை எந்த உயிரினம் காட்டிக் கொடுத்தது? ஏ எறும்பு, பி கரையான், சி தேனி, டி பாம்பு. உங்களுக்கான டைம்.
பி கரையான். பி கரையான்.
பி கரையான் கன்ஃபார்மா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் 34வது அத்தியாயம் 14வது வசனம். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, எந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாதென இறைவன் கூறுகிறான்? ஏ இணை கற்பிக்கும் பெண்கள், பி விபச்சாரி, சி கிறிஸ்துவ பெண், டி யூத பெண்.
ஏ இணை கற்பிக்கும் பெண்கள்.
இணை கற்பிக்கும் பெண்
பெண்கள்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஏ இணை கற்பிக்கும் பெண் சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆனில் 2வது அத்தியாயம் 221வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, அல் கஃப் அத்தியாயத்தில் குகைவாசிகளுடன் எந்த விலங்கு இருந்தது? ஏ குதிரை, பி ஓநாய், சி நாய், டி எறும்பு.
சி நாய்.
சி நாய் சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கின்றார். இதற்கு ஆதாரம் அல் குர்ஆன் 18வது அத்தியாயம் 22வது வசனம். உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, 2 நாட்களில் எத்தனை வானத்தை அல்லாஹ் படைத்தான்? 5 வானம், பி 8 வானம், சி 6 வானம், டி 7 வானம்.
வானம். டி 7 வானம்.
டி 7 வானம். மிக விறுவிறுப்பா பதில் சொல்லிட்டீங்க. கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா?
கன்ஃபார்ம்.
டி 7 வானம் என்பது சரியான பதில். இதற்கு ஆதாரம் அல் குர்ஆன் 41வது அத்தியாயம் 12வது வசனம். உங்களுக்கான ஆறாவது கேள்வி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.